சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் பரமபதமபீப்சன் அலப்ய கிருணீதிருதம் ததபரிஹரணீயான் அவைஷ்ணவ மானுஷான் சுபதமபி நயங்ஸ்தான் பரத்வமதோச்சிவான் அதிகுருகமதார்ச்சா ஸ்திதாவபி ந பிரபோஹோ. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியில நாலாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி பதிகம் நம்மாழ்வார் தன்வூர் பெருமாள் விஷயமாக அருளிய ஒன்றும் தேவும் பதிகத்தை பார்த்து வருகிறோம். இந்த பதிகம் முழுக்க திருக்கோவில்ல அர்ச்சாவதாரமாக இருக்கும் நிலையிலும் பகவான் பரம்பொருளாகவே இருக்கிறான் என்பதை நம்மாழ்வார் ஸ்தாபித்து கொடுக்கிறார். அதுக்கு பத்து காரணங்கள். முதல் பாசுரத்திலே பிரளய காலத்திலும் நிலைத்து நிற்பவன் பகவான், அதனால அவன்தான் பெரியவன். இரண்டாவது பாசுரத்தில் நீங்கள் வணங்கும் மற்ற தெய்வங்களை படைத்தவனும் பகவான் தான், அதனால அவன்தான் பெரியவன்னார். மூணாவது பாசுரத்துல மொத்த பிரபஞ்சத்தின் மீதும் ஆளுமை செலுத்த வல்லவன் பகவான், அதனால அவன்தான் பெரியவன்னார். இப்ப நாலாம் பாசுரத்துல மற்ற தெய்வங்களையே காப்பவர் பெருமாள் தான். மற்றைய தெய்வங்களுக்கெல்லாம் ஏதாவது ஆபத்துன்னு வந்தா அந்த ஆபத்தை தங்களால் அவர்களால் போக்கிக் கொள்ள முடியாது, பகவான் திருவடியில தான் விழுவா, இவன் தான் அவர்கள் ஆபத்தையும் போக்குறான், அதனால பெரியவன்கிறார். இப்பவே ஒரு டிஸ்கிளைமர் சொல்லிடுறேன், இது வைணவத்தில் அடிப்படை கொள்கை, ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம்னு தானே சொல்றோம். அதனால வேதங்களின் அடிப்படையிலே பெருமாளை பரம்பொருள் என்றும் அவருக்கு அடுத்த நிலையில் மற்ற தேவர்கள் இருக்கிறார்கள் என்றும் கருதுவதுதான் வைணவத்தின் அடிப்படை கொள்கை. அதனால இதை ஏதாவது வேற கோணத்துல பார்த்துட்டு இது எதுக்கு இந்த தெய்வம் வர்சஸ் அந்த தெய்வம்னு பேசுறாரே, தயவு செஞ்சு அந்த கோணத்துல எடுக்க வேண்டாம், யாரும் அப்படி கமெண்ட்டும் போட வேண்டாம். ஏன்னா இங்கே நம்மாழ்வார் பாசுரத்தின் பொருள் என்ன, நாராயணன் பெருமையைத்தான் நாம அனுபவிக்க வந்திருக்கோம். பேசிக்கா அந்த மைண்ட் செட்டுக்கு நாம டியூன் ஆயிடுறது நல்லது. இங்க பெருமாள் தான் பரம்பொருள்ங்கிறத ஸ்தாபிக்கத்தான் நம்மாழ்வார் பாசுரமே பாடின்னு இருக்கார். அதை நம்மாழ்வார் எப்படி தெரிவிக்கிறார், அதை நம்முடைய அறிவுக்கு புரிந்து கொள்ள முயல்வோமா, அந்த கோணத்தில் மட்டும் பார்க்க வேண்டும்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இதை வேற ஏதாவது டிபேட்டா மாத்தி அதுக்கு இந்த வீடியோவோ இந்த கமெண்ட் பாக்ஸோ அதுக்கான இடமே கிடையாது. நாம பகவத் அனுபவத்துக்காக வந்திருக்கிறோம், அதை மட்டும் அனுபவிப்போம்னு பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இப்ப நாலாவது பாசுரம், மற்ற தெய்வங்களை காப்பவரும் பகவான் தாங்கிறத ஸ்தாபிச்சு அவர் பரம்பொருள் என்பதை உணர்த்த போகிறார். இப்ப காட்சி என்னன்னா, ஆழ்வார் திருநகரி தாமிரபரணி நதிக்கரை திருப்புளியாழ்வார் புளிய மரத்தடியில நம்மாழ்வார் எழுந்தருளி இருக்கிறார். எதிரே ஆதிநாத பெருமாளும் எழுந்தருளி இருக்கிறார். இப்போ இதற்கு முந்தின பாசுரத்துல நம்மாழ்வார் ஒரு சேலஞ்ச் பண்ணார். பரந்திரமன்றி பல்லுலகீர் தெய்வம் மற்றில்லை பேசுமினே. நாராயணனை அடிபணியாத, நாராயணனுக்கு சரீரமாக அவன் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு இண்டிபெண்டன்ட் தெய்வம் உண்டா பேசுமினே, நான் சவால் விடுறேன், முடிந்தால் என்னை எதிர்த்து வாதம் பண்ணுங்கள் நார். உடனே அடையாளவாதிகள் என்று ஒரு சிலர் வருகிறார்கள். அவர்களைத்தான் இந்த பாட்டுல இலிங்கியர் என்று ஆழ்வார் குறிப்பிடுகிறார். இந்த நாலாம் பாசுரத்தின் நாலாவது அடியில நிறைவு வார்த்தை பாருங்கள், இலிங்கியர்கேன்னு இருக்கும். அங்க இலிங்கியர்னா லிங்க வழிபாடு செய்பவர்னு அர்த்தம் இல்லை.
சான்ஸ்கிரிட்ல லிங்கம்னா அடையாளம்னு அர்த்தம். இலிங்கியர் என்றால் அடையாளவாதிகள்னு அர்த்தம். ஒரு சில அடையாளத்தை தங்கள் மைண்ட்ல ஃபார்ம் பண்ணிட்டு அந்த அடையாளத்தை வச்சு நான் சொல்றதுதான் சரின்னு இந்த வெதண்டாவாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அடையாளத்தை வச்சு வெதண்டாவாதம் பண்றவர்களுக்கு இலிங்கியர்னு பேரு. இப்போ பேசுமினே சேலஞ்சுன்னு யாராவது கூப்பிட்டா முதல்ல நல்லா பேசுறவங்க வராங்களோ இல்லையோ, இந்த வெதண்டாவாதம் செய்பவர்கள் தான் வருவார்கள். அதனால அந்த அடையாளவாதிகளாகிய இலிங்கியர்கள் வருகிறார்கள். லிங்கம்னா அடையாளம், இலிங்கியர்னா அடையாளவாதிகள். அவங்க என்ன அடையாளம் பண்றாங்கன்னா, அதுல ரெண்டு குழு இருக்கான் இந்த அடையாளவாதிக்குள்ளேயே. ஒரு குழு என்னன்னா பெயர் அடையாளம், இன்னொரு குழு ஆராய்ச்சி அடையாளம். இந்த முதல்ல பெயர் அடையாளம் சொல்லக்கூடிய அடையாளவாதிகள் அவங்க வராங்க. அது என்ன பெயர் அடையாளம் அப்படின்னா, அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வேதத்துல நாராயண பரம் பிரம்ம தத்துவம் நாராயண பரஹா நாராயண பரோஜ்யோதிஹி ஆத்மா நாராயண பரஹா, இப்படி ஒரு சில வாக்கியத்தை வச்சுட்டு நாராயணன் பரம்பொருள் என்று வேதம் சொன்னது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். நாங்க ஏத்துக்க மாட்டோம், எங்களுக்கு பெயர் தான் முக்கியம், அந்த பெயர் அடையாளம் தான் முக்கியம். இதே வேதத்துல சிவ ஏவ கேவலகா, சிவபெருமான் மட்டுமே உயர்ந்தவர் என்று ஒரு வாக்கியம் சிவன் என்று வந்திருக்கிறது, அவர் பெரியவர்னு சொல்லியிருக்கு. அதுவும் ஒரு அடையாளம் தானே. அங்க ஒரு ஐடென்டிட்டி அடையாளம் நமக்கு கிடைக்கிறது இல்லையா, அந்த பெயர் அடையாளத்தை எடுத்துக்கிறோம். அதே வேதத்துல இன்னொரு இடத்துல ஹிரண்ய கர்ப்ப சமவர்த்ததாகிரேன்னு இருக்கு. எல்லாருக்கும் முன்னாடி இருந்தவர் முந்தினவர் யாருன்னா ஹிரண்ய கர்ப்பன்னு சொல்லியிருக்கு. ஹிரண்ய கர்ப்பன்னா பிரம்மான்னு அர்த்தம். அப்ப ஹிரண்ய கர்ப்பர் முதன்மையானவர் வேதத்துல இருக்கு, சிவன் முதன்மையானவர் வேதத்துல இருக்கு. நீங்க நாராயண பரோஜோதிகி நாராயண பரம்பிரம்ம இதை மட்டும் வச்சுட்டு நாராயணன்னு சொன்னா எப்படி? அப்ப பெயர் அடையாளம்னா எல்லா பெயர் அடையாளத்தையும் வச்சுக்கணும் இல்லையா? அதனால நாங்க ஒரு புது தியரி சொல்ல போறோம். என்ன தியரினா, பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேருமே ஒருவர் தான், ஒரே கடவுள், மூணு வெவ்வேறு வடிவத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ப்ராப்ளமே இல்லையே. அப்ப மூணு பேரும் பெரியவர்னு ஆயிடும். வேண்டாம், தனித்தனி நபர்னு வச்சிருந்தாலும் தனித்தனியா இருக்கட்டும், மூணு பேரும் சமம்னு சொல்லிட்டா ஆமாப்பா மூணு பேரும் சமம், மூணு பேருக்கும் பெருமை சொல்லியிருக்குன்னு வச்சுக்கலாம். அதை விட்டுட்டு நீங்க நாராயணன் மட்டும்தான் பரம்பொருள், மற்ற எல்லாரும் கீழேன்னு சொன்னா நாங்க எப்படி ஏத்துக்கிறது? எங்களுக்கு பெயர் அடையாளம் தான் முக்கியம். அந்த பேர் வந்துருத்துனா சிவன்கிற பேர் வந்தாச்சு, ஹிரண்ய கர்ப்பன்னு பிரம்மாவோட பேர் வந்தாச்சு, ஏக ஏவ ருத்ரஹான்னு ருத்ரன்கிற பேர் வந்தாச்சு. அப்ப எல்லா பேரும் வந்துச்சுன்னா ஒண்ணு எல்லாரையும் சமம்னு சொல்லு, இல்ல எல்லாரையும் ஒண்ணுன்னு சொல்லிடு. அது எப்படி நாராயணன்னு சொல்லலாம்? எங்களுக்கு பெயர் அடையாளம் முக்கியம். பேசுமினேன்னு கூப்பிட்டதுக்கு வந்து பேசிட்டார் ஒருத்தர். அடுத்தவர் வந்தார், உனக்கு என்னப்பான்னு கேட்டார் நம்மாழ்வார். அவர் சொன்னார், எனக்கு என் ஆராய்ச்சி தான் அடையாளம். இந்த அனுமானம் கற்பனை இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஒரு யுக்தியை வச்சு அனுமானம் பண்ணி பாக்குறது. இவர் கெஸ் பண்றார், இல்ல நான் யோசிக்கிறேன், இந்த வேதத்தெல்லாம் தூக்கி போட்டுடு. அவர் எப்படின்னா கிட்டத்தட்ட நாஸ்திகரா ஆஸ்திகரானே சொல்ல முடியாது. அவர் சொல்றார், வேதத்தெல்லாம் தூக்கி போடு, வேதத்துல சொன்னா நான் ஏத்துக்கணுமா? நான் கண்ணால பார்த்தாதான் ஒத்துப்பேன்.
என்னை பொறுத்தவரை இவ்வளவு பெரிய உலகம் இருக்குன்னா இதை படைத்த யாரோ ஒரு கடவுள்னு ஒருத்தர் இருக்கணும். போனா போறது நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீ சொல்ற நாராயணன் திருமால்னு நான் ஏன்பா ஏத்துக்கணும்? நீ பாட்டுக்கு ஏதோ மனித வடிவத்துல ஒருத்தரை காமிச்சு இவர் தான் கடவுள். நோ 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 நோ, நான் இந்த மாதிரி கடவுளெல்லாம் ஏத்துக்க மாட்டேன். நீ நாராயணன்கிற, இந்தியாவுக்கு வெளியில போனா எத்தனை பேருக்கு நாராயணனை தெரியும்? பெருமாள்னு ஒரு பேர் சொல்ற, தமிழ்நாட்டுக்கு வெளியில போனா பெருமாள்ங்கிற பேர் யாருக்கு தெரியும்? அப்போ நான் வந்து ஓப்பன் மைண்ட் செட், அன்பயஸ்ட், நான் உலகத்தை ஆராய்கிறேன், நான் ஒரு அக்னோயிஸ்ட், நான் அப்படியே ஆராய்ச்சி பண்ணி ட்ரூத் என்ன, இன்னைக்கு நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க, நான் ட்ரூத் என்னங்கிறத கண்டுபிடிக்க போறேன், நான் அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன், இப்படி வராரு அவர். அதனால நீங்க பெருமாள்னு சொன்னா வேதத்துல இருக்குன்னா வேதத்தெல்லாம் தூக்கி போடுப்பா, உன்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், நீ கண்ணால ஏதாவது பாத்தியா, பார்த்தா ஒத்துக்கோ, இல்லைன்னா பேசாத. இப்ப ரெண்டு பேர் வந்துட்டாங்க, ரெண்டு பேரையுமே இலிங்கியருங்கிறார் ஆழ்வார். ஏன்னா முதல் நபருக்கு பெயர் அடையாளமா இருக்கு, வேதத்துல ஹிரண்யகர்பன், ருத்ரன், சிவன்கிற பேர், அதை அடையாளமா வச்சுன்னு வந்துட்டார், அதனால அவரும் இலிங்கியர் தான். ரெண்டாவது நபரும் இலிங்கியர், இவர் ஒரு கற்பனை பண்ணி இவர் ஒரு ஆராய்ச்சி பண்ணி நம்மள குழப்பத்துக்காக வந்திருக்கார், அதனால அவரும் ஒரு அடையாளவாதி. இப்ப ரெண்டு பேரும் வந்துட்டா ரெட்டை குழல் துப்பாக்கி போல் இருவரும் வருகிறார்கள். ஒரே பாட்டுல ரெண்டு பேருக்கும் மறுப்பு சொல்ல போகிறார் நம்மாழ்வார். பாசுரம் பாத்துருவோமா? So the stage is set. ஒருத்தர் என்ன சொல்றார், வேதத்தில் உள்ள பெயர்களை சொல்லி அவர்களை பரம்பொருள்னு ஏத்துக்கோங்கிறார். இன்னொருத்தர் தன்னுடைய கற்பனை ஆராய்ச்சி இதை பேஸ் பண்ணி இவ யாருமே கிடையாது, கடவுள் யாருன்னு நான் புதுசா கண்டுபிடிக்க போறேன்னு புது கடவுளை கொண்டு வரேங்கிறார். நம்மாழ்வார் பதில் சொல்ல போறார். நாலாவது பாசுரம் பாத்துருவோமா? பேச நின்ற சிவனுக்கும் பிரமன் தனக்கும் பிறர்க்கும் நாயகன் அவனே, கபால நன்மோக்கத்து கண்டு கொண்மின், தேச மாமதில் சூழ்ந்து அழகாய திருக்குருகூர் அதனுள் ஈசன் பால் ஓர் அவம் பறைதல் என்னாவது இலிங்கியர்க்கே. பேச நின்ற சிவனுக்கும் பிரமன் தனக்கும் பிறர்க்கும் நாயகன் அவனே, கபால நன்மோக்கத்து கண்டுகொண்மின், தேசமாமதில் சூழ்ந்து அழகாய திருக்குருகூர் அதனுள் ஈசன் பால் ஓர் அவம் பறைதல் என்னாவது இலிங்கியர்க்கே. இப்ப நம்மாழ்வார் பதில் சொல்றார். முதல்ல பெயர் அடையாளம் சொன்னவரை கூப்பிட்டார், இங்க வாப்பா, பேச நின்ற சிவனுக்கும் பிரமன் தனக்கும் பிறர்க்கும் நாயகன் அவனே. நீ சொல்ற எல்லா தெய்வங்களுக்கும் தலைவனாக இருப்பவன் நாராயணன், அதுவும் வேதத்துல சொல்லியிருக்கு, கவனிச்சியான்னார். எந்த வேதத்தில் நீ சிவனை பெரியவர் பிரம்மாவை பெரியவர்னு சொல்லும்படியாக சில வாக்கியங்கள் இருக்குன்னு சொன்னாயோ, அதே வேதத்துல எல்லா தேவர்கள் எல்லா தெய்வங்களை விட மேம்பட்ட தேவாதி தேவன் பகவான்னு சொல்லியிருக்கே, அதை நீ கவனிக்கலையா? அப்ப நீ சொல்லக்கூடிய தெய்வங்கள் எப்படிப்பட்டவர்னா பேச நின்ற. பேச நின்றன்னா என்ன அர்த்தம்னா, நீ புனைந்து புனைந்து பேசுகிறாயே, இங்க ஏதோ ஒரு மூலையிலேருந்து ஒரு வாக்கியம், அங்கேருந்து ஒரு வாக்கியம், அப்படி நீ பேச நீ பேச பேச நீ புனைந்து பேசியதாலே நின்றனா பெருமை நிலைத்து நின்றேன்னு அர்த்தம். ஏன்னா பெருமாளுக்கு ஒரு நின்ற சொல்லியிருக்கார் நம்மாழ்வார் முதல் பாசுரத்தில் பாருங்கள், நின்ற ஆதிப்பிரான் நிற்க மற்றை தெய்வம் நாடுதிரேன்னு. அங்க நின்றனா வேதத்தில் நிலை நின்றன்னு அர்த்தம். அப்போ பகவானுடைய பெருமைங்கிறது நின்றனா அது வேதத்தில் நிலை நிற்கிறது, உறுதியா வேதத்துல சொல்லியிருக்கு. நீ நாலு பேரை சொல்றியன்னா அவ வேதத்துல நிக்கல, பேச நின்ற உன் பேச்சுல அவளை நீ நிலை நிறுத்தியிருக்கிய ஒழிய வேதத்திலே அவர்களுக்கு உறுதியான நிலை நிற்றல், உறுதியான பிரமாணம்ங்கிறது கிடையாது. ஏன்னா நின்றன்னா ஸ்டாண்டிங்னு மட்டும் அர்த்தம் இல்லை, ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கிறதுக்கும் நின்றேன்னு பேரு. நான் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறேன்னு சொல்றோம் இல்லையா, அது போல இது பேச நின்றேன்னா உன் பேச்சுல தான்ப்பா அவளுக்கு ஸ்டாண்ட் ஸ்டாண்ட்ஸுங்கிறது இருக்கு. உன் பேச்சை விட்டுட்டா அவளால நிக்க முடியாது. ஏன்னா வேதத்துல பிரமாணம் இல்லைன்னு அர்த்தம். அதனால பேச நின்ற நீ புனைந்து பேசி பெரியவர்கள்னு சொல்லக்கூடிய அது எந்தெந்த தேவதைகளோ எல்லாரையும் சொல்றார். சிவனுக்கும் பிரமன் தனக்கும், பரமசிவனார் என்ன, பிரம்மா என்ன, இவர்களுக்கும் பிறர்க்கும். ஏன்னா இன்னும் சிலர் வரலாம், வேதத்துல இந்திரனை பத்தி வாக்கியம் இருக்கு, வருணனை பத்தி இருக்கு, வாயுவை பத்தி இருக்குன்னு வரலாம் இல்லையா? அதனால அதை இப்பவே சேர்த்து போட்டார் ஆழ்வார். இந்த இரட்டை குழல் மட்டும் இல்லை, இன்னும் எவ்வளவு பேர் வந்தாலும் சேர்த்துக்கோ. சிவனுக்கும் பிரமன் தனக்கும் பிறர்க்கும், இவ அத்தனை பேருக்கும் நாயகன் தலைவனாக இருப்பவன் யாருன்னா அவனே. பெருமாளேன்ட்டார். அவன்னு சொல்ல, அவனேன்னா அவன் மட்டுமேன்னு அர்த்தம். ஏன்னா இன்னும் திடீர்னு இன்னொருத்தரை கூட்டின்னு வந்து இவரும் நாயகன் அவரும் இல்ல, அவனே அப்படி ஏ போட்டுட்டாலே ஒன்லின்னு அர்த்தம். அவனே நாராயணன் மட்டும்தான். இவர் கேட்டார், நான் ஒன்னும் ஆதாரம் இல்லாம பேசல. சிவ ஏவ கேவலஹா ஏக ஏவ ருத்ரஹா ஹிரண்ய கர்ப்பஹா சமவர்த்ததாகிரே, வாக்கியம் இருக்கா இல்லையா அப்படின்னார். அதுக்கு நம்மாழ்வார் பதில் சொல்றார், அப்படி இல்ல, வேதத்திலேயே இன்னொரு வாக்கியம் காட்டுறேன். எத்தத் பதம் அபூத் பூர்வம் தத்ர பிரம்மா வியஜாயத பிரம்மணஷ்சாபி சம்பூதா சிவ இத்தி அவதாரியதாம்னு நாராயணன் தான் உந்தி தாமரையில பிரம்மாவை படைச்சான், பிரம்மா சிவனை படைத்தார். வாக்கியம் இருக்கா இல்லையா? இதுக்கு பிரமாண ஸ்லோகம் இருக்கா இல்லையா? அப்போ எல்லாரையும் ஒண்ணுன்னு எப்படி சொல்ல முடியும்? மூணு பேரும் சமம் என்றோ மூணு பேரும் ஒரே நபர்னோ சொல்ல முடியாது இல்லையா? ஸ்பஷ்டமா பிரம்மாவை நாராயணன் படைத்தான், பிரம்மா சிவனை படைத்தார்னு இருக்கு. அப்ப இங்க வாக்கியம் இருக்கேன்னா அதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கணும்னா எல்லா வாக்கியத்தையும் பொருந்த விட்டு, இப்போ ஒரு இடத்துல ஹிரண்ய கர்ப்பன்னு இருக்கு, ஆனா அவர் தான் பெரியவர்னு சொல்லியிருக்குன்னா மற்ற எல்லா இடத்துலையும் தொண்ணூத்தி ஒன்பது இடத்துல நாராயணன் பெரியவர்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஹிரண்ய கர்ப்பனாகிய பிரம்மா பெரியவர்னு சொல்லியிருந்தா அந்த ஹிரண்ய கர்ப்பனை பிரம்மான்னு எடுத்துக்க கூடாது. இந்த தொண்ணூத்தி ஒன்பதுக்கு பொருத்தமா ஹிரண்யனா பொன்மயமானன்னு அர்த்தம், கர்ப்பம்னா ஒரு இடத்துக்குள்ளே வசிப்பவர், ஹிரண்ய கர்ப்பன்னா பொன்மயமான வைகுண்ட லோகம், பொன்னுலகில் வசிப்பவர்னு அந்த வார்த்தைக்கான இலக்கண ரீதியான அர்த்தம், எட்டிமலாஜிக்கல் மீனிங் எடுத்துக்கலாமே. அது போலதான் ஒரு இடத்துல சிவன் தான் பெரியவன் இருக்குன்னா அந்த இடத்த முன்பின் வாக்கியங்களோடு இணைத்து, பா தொண்ணூத்தி ஒன்பது வாக்கியம் நாராயணனை சொல்லியிருக்கு, இங்க சிவன் இருக்கா, சிவன்னா என்ன அர்த்தம்? மங்களகரமானவர். நாராயணனும் மங்களகரமானவன் தான். சகசிரநாமத்திலேயே சிவகான்னு பெருமாளுக்கு பேர் இருக்கு, அப்ப அதுவும் பெருமாளை சொல்றதுன்னு எடுத்துக்கலாம் இல்லையா? அப்போ நாராயணன் பிரம்மாவை படைத்தான், பிரம்மா சிவனை படைத்தாருங்கிறது ஸ்பஷ்டமா இருக்கும்போது அதோடு பொருந்தும்படியாகத்தான் நீ மற்ற வார்த்தையை இன்டர்பிரட் பண்ணணுமே ஒழிய இந்த ஒரே ஒரு வாக்கியத்துக்காக மிச்சமுள்ள தொண்ணூத்தி ஒன்பது வேத வாக்கியத்தையும் நீ அட்ஜஸ்ட் பண்ணலாமா? அது சரி வருமா? ஆகையினால பேச நின்ற சிவனுக்கும் பிரமன் தனக்கும் பிறர்க்கும் நாயகன் அவனே, பெருமாள் தான் நாயகன். இது வேதத்துல ஸ்பஷ்டமா சொல்லியிருக்கு. அவர் சொன்னார், அப்படியெல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம், எங்களுக்கு பெயர் அடையாளம், மூணு பேரும் பெரியவர்னு எப்படியோ இழுத்து வளைச்சாவது வாக்கியம் வரதேன்னார். உடனே ஆழ்வார் கேட்டார், சரி அப்போ உங்க நூல்கள் நீங்கள் சொல்கிறீர்களே, உங்கள் நெறியில் உள்ள நூல்ல இருந்து ஒரு உதாரணம் சொல்லட்டுமான்னு கேட்டார். சொல்லுன்னா இப்ப நம்மாழ்வார் சொல்றார், கபால நன்மோக்கத்து கண்டு கொண்மின். கபால மோட்ச சரித்திரம் உங்களுக்கு தெரியுமான்னார். அதாவது பிரம்மாவுக்கு ஆரம்பத்துல அஞ்சு தலை இருந்தது, ஐந்தாவது தலையை சிவபெருமான் கொய்து விட்டார். அந்த தலை சிவனுடைய கையிலேயே ஒட்டி கொண்டது. அதனால அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டு கபாலம் அந்த தலையும் அவர் கையிலேருந்து விழல. அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு பிரம்மா சொன்னாராம், இதை எடுத்து நீ பிக்ஷை எடுக்க வேண்டும் இந்த கபாலத்தோடு. எங்கே இந்த கபாலம் நிறைவடைகிறதோ, பிக்ஷையினாலே எப்போது அந்த கபாலம் முழுக்க அந்த மண்டை ஓடு முழுக்க நிறைகிறதோ அப்பதான் இது விழுன்ட்டார். அப்படி அவரும் பிக்ஷாண்டார்னு பிக்ஷை எடுக்க பத்ரிநாத்துல, பதரிகாசிரமம் என்ற பத்ரிநாத்துல நாராயணன் தன்னுடைய திருமார்பு ரத்தத்தாலே அந்த கபாலத்தை நிரப்பினான். அதனால அது கீழே விழுந்ததுன்னு வரலாறு இருக்கு. இது நீங்கள் சொல்லக்கூடிய புராணங்களிலே ஆகமங்களிலே சொல்லப்பட்டுள்ளது. அப்போ கபால, கபாலம்னா தலை, பிரம்மாவுடைய ஐந்தாவது தலை. நன் மோக்கத்து, கபால மோக்கம்னா மோக்ஷம், மோக்ஷம்னா விடுபடுதல்னு அர்த்தம். கபால மோக்கத்துனா அந்த பிரம்ம கபாலம் சிவன் கையிலேருந்து விடுபட்டதல்லவா, விடுபட்டு கீழே விழுந்ததல்லவா. கண்டு கொண்மின், நன்னா பாத்துக்கோங்க, உங்க புக்ல இருக்கு, நீங்களே பாத்துக்கோங்க. அது கபால வெறும் மோக்கம் இல்லையா, கபால நன் மோக்கம். நன் மோக்கம்னா நன்னா விழுந்துருத்தான். ஏன்னா அந்த இடத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு, சிவபெருமான் பார்வதிட்ட சொல்றார், விஷ்ணு பிரசாதாத் சுஸ்ரோணி கபாலம் தத் சகசிரதா ஸ்புடிதம் பகுதா யாத்தம் ஸ்வப்னலப்தம் தனம் யதா. அவர் ஒரு உதாரணம் சொல்லி சொல்றார், நாராயணன் ரத்தத்தால இந்த கபாலத்தை நிரப்பினார், நிரப்பினதும் அது என் கையை விட்டு விழுந்துருத்து. எவ்வளவு வேகமா விழுந்ததுன்னா கனவுல கிடைச்ச காசு எப்படி முழிச்சுன்றதும் காணா போயிடுமோ அது போல பகவான் அனுகிரகம் பண்ணதும் கையில இருக்க அந்த பிரம்மாவின் தலையே காணா போயிடுத்துன்னாராம். அதான் நன்மோக்கம், இருந்த சுவடு தெரியாமல் அந்த கபாலம், அந்த பிரம்மாவின் தலை மண்டை ஓடு என்னும் கபாலம் நன்மோக்கம், நன்றாக விடுபட்டு போனதே. கண்டு கொண்மின், இந்த இடத்துல கண்டு கொண்மின்னா நல்லா கண்டுக்கோங்க பாத்துக்கோங்கன்னு அர்த்தம். ஏன்னா உங்க புக்ல நீங்க எழுதி வச்ச சரித்திரம் தான். அப்ப இதுல இருந்து புரியறது இல்லையா, பிரம்மா தலையை இழந்து நின்றார், பரமசிவனோ தலையை ஒட்டி கொண்டு திண்டாடினார், நாராயணன் தானே போக்கினா. அதனாலதான் இந்த பாட்டின் கருத்து மற்ற தெய்வங்களை காப்பவரும் பகவான். மீண்டும் சொல்கிறேன், வேற ஏதாவது டிபேட்டுக்கு இது பிளேஸ் கிடையாது, இந்த வீடியோவோ கமெண்டோ பிளேஸ் கிடையாது. நம்ம ஆழ்வார் பாடின பாசுரத்தின் அர்த்தம் வைணவத்தின் கொள்கைகளை கண்டு வருகிறோம். அதனால அகாடமிக் இன்ட்ரெஸ்டோடு அணுகும்படியாக மீண்டும் பிரார்த்திக்கிறேன். அதனால இங்க நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல சாதிக்கிறார், ஒருத்தருக்கு தலை போச்சு, இன்னொருத்தருக்கு தலை போகல. தலை போச்சுங்கிறது ஒருத்தரோட ப்ராப்ளம், தலை போகலைங்கிறது இன்னொருத்தரோட ப்ராப்ளம். ரெண்டு ப்ராப்ளத்தையும் போக்கினவர் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் பெரியவர்னு புரியறதா? அப்ப பேச நின்ற சிவனுக்கும் பிரமன் தனக்கும் பிறர்க்கும் நாயகன் அவனே, ஒரு எக்ஸாம்பிள் உங்க புக்லயே இருக்கு, கபால நன்மோக்கத்து கண்டு கொண்மீன். பிரம்ம கபாலம் சிவன் கையிலிருந்து விடுபட்ட சரித்திரத்தில் நீங்களே பாத்துக்கோங்க. அந்த பெருமாளை சேவிக்கணுமா? வாருங்கள். தேசமாமதில் சூழ்ந்து அழகாய திருக்குருகூர் அதனுள் ஈசன். அந்த பெருமாள் எங்க இருக்கார்னா திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி கஷேத்திரத்துல இருக்கார். அந்த ஊர் எப்படி இருக்குன்னா தேச தேஜஸ் ஒளிமிக்க, மா உயர்ந்த, மதில் மதில் சுவர்களாலே சூழப்பட்டு இருக்கிறது. தேச மா மதில், ஒளிமிக்க உயர்ந்த மதில்கள் சூழ்ந்து அந்த ஊரை சூழ்ந்திருக்கான். அதனால எதிரிகள்லாம் அவ்வளவு எளிதில் நெருங்கவே முடியாது. அப்படிப்பட்ட பாதுகாப்பு நிறைந்த, ஏன்னா உள்ள பொலிந்து நின்ற பிரான் பெருமாள் இருக்காரோ இல்லையோ, அந்த ஊர் மக்கள் பெருமாளை தங்கள் வீட்டு குழந்தையா கருதுறாளாம். அதனால எதிரிகள் யாரும், கம்சன் அனுப்பக்கூடிய அசுரர்கள், ராவணன், கும்பகர்ணன் போன்ற அரக்கர்கள் கிட்டக்கவே நெருங்காதபடி மதில் கட்டி வச்சிருக்காளாம். தேசமா மதில் சூழ்ந்து, அப்படிப்பட்ட மதில்கள் சூழ அழகாய அந்த ஊரே அவ்வளவு அழகு. ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை என்ன, அந்த திருப்புளியாழ்வார் அருகில் உள்ள பெருமாள் சன்னதி என்ன, ரம்யமான இடம். அழகாய திருக்குருகூர் அதனுள், அந்த திருக்குருகூர் கஷேத்திரத்துல பெருமாள் இருக்கார். யாருன்னா ஈசன்னுட்டார். எதுக்குன்னா இந்த பெயர் அடையாளம் சொல்லின்னு வந்தா இல்லையா, அவளுக்கு பதில் சொல்லத்தான். ஏன்னா ஈசன் என்பது பொதுவா சிவபெருமானை கொடுக்கக்கூடிய திருநாமம் தான். ஆனா நம்மாழ்வார் என்ன பண்ணார், நாராயணனை ஈசன் என்று குறிப்பிட்டார். ஏன் இப்படி சொல்றீங்கன்னு கேட்டா நம்மாழ்வார் சொன்னார், நீங்க தானே பெயர் அடையாளம் கேட்டேள், ஈசன் என்று நாராயணனுக்கே திருநாமம் உண்டு. ஏன்னா பொதுவா உலக வழக்கத்துல நம்ம இடுகுறி பெயர் காரண பெயர்னு ரெண்டு சொல்லுவோம். சிவபெருமானுக்கு ஈசன்னு இடுகுறி பெயராக சொல்லும் வழக்கம் உண்டு. ஆனா காரண பெயர்னா அந்த அர்த்தம் யாருக்கு பொருந்தும்னா, ஈசன்னா எல்லோர் மீதும் ஆளுமை செலுத்துபவன் அர்த்தம். ஆளுமை செலுத்துறது யாருன்னா நாராயணன் தான். அதனால எங்க ஊர் ஆதிநாத பெருமாள் இருக்காரே, அவர் தான் ஈசன். ஈசன் என்ற சொல்ல அந்த பெருமாளுக்கு தான் பொருந்தும். ஏன்னா வேதத்திலையும் எஃப் பரச மகேஸ்வரஹா, நாராயணன் தான் மகேஸ்வரன், ஈசனுக்கெல்லாம் பெரிய ஈசன் என்று வேதத்திலே சொல்லப்பட்டுள்ளது. ஆகையினால எஃப் பரச மகேஸ்வரஹா அவர் தான் ஈசன்னு சொன்னார். இத்தோட பெயர் அடையாளவாதிகள் திரும்பி போயிட்டா, இனிமே நம்மளால நம்மாழ்வாரை எதிர்த்து பேச முடியாது. ஏன்னா இவ ஏதோ ஹிரண்ய கர்ப்பன், ருத்ரன், சிவன் இந்த வாக்கியத்தெல்லாம் எடுத்துன்னு வந்தா. ஆழ்வார் பார்த்தார், ஈசன்கிறதே எங்க பெருமாள் தான் பதில் சொல்லி பிரமாணம் காமிச்சுட்டார், போயிட்டா. இப்போ இன்னொரு குரூப் இருக்கு இல்லையா இந்த அடையாளவாதிகள்லயே, அவ எப்படிப்பட்டவான்னா, எனக்கு வேதமும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், நான் கற்பனை பண்றேன், நான் யோசிக்கிறேன்ப்பா, நான் யோசிச்சா ஏதோ நாராயணன் இவங்க வடிவத்தோட. அவர் என்ன சொல்றார், I am not sure whether God created men, but I am sure men created so many காட்ஸ்ங்கிறார். மனிதன் தான் கடவுளெல்லாம் படைச்சு வச்சிருக்கான், அப்படி இப்படி பண்ணி வச்சிருக்கான். நோ நோ, இதெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன். நான் அன்பேஸ்டா ஆராய்ச்சி பண்றேன், ஆராய்ச்சி பண்ணி நான் ட்ரூத்தை கண்டுபிடிக்க போறேன், அது இதுன்னு பேசின்னு வந்தார். இங்க வாப்பான்னார் நம்மாழ்வார். ஈசன் பால் ஓர் அவம் பறைதல் என்னாவது இலிங்கியற்கே. நீங்க எதுக்குப்பா பகவானை இப்படி பேசி அபச்சாரப்படுறீள்? ஈசன் என்றால் இங்கே நாராயணன் ஆதிநாத பெருமாளை குறிக்கிறது. ஈசன் பால் அப்படின்னா அந்த பகவானிடத்திலே அவம் பறைதல், அவம்னா இகழ்ந்து பேசுறதுன்னு அர்த்தம். பறைதல் அப்படின்னு சொன்னா பறை கொட்டுற மாதிரி சத்தம் போட்டு இகழ்ந்து பேசுவது. ஏன்னா இந்த வெவ்வேறு நெறிகள் உலகத்துல உண்டு, அது சைவம் வைணவம்னு இருக்கலாம். அவர்கள் கூட இந்த மாதிரி வெளிப்படையாக வந்து இப்படி சண்டை போடுறது இதெல்லாம் பெருசா கிடையாது. அது வித்வான்கள் மத்தியில இந்த வேத வாக்கியம் அந்த வேத வாக்கியம்னு அனலைஸ் பண்ணுவா. இதையும் நாம அப்படித்தான் பார்க்கணும். நம்மாழ்வாரும் அந்த நெறியில் உள்ளவரும் ஒரு வாதம்னு பண்றா, அவ்வளவுதானே ஒழிய கீழே இருக்க நாமெல்லாம் அடிச்சுக்கணும்னு அர்த்தம் இல்லை. நாம என்னைக்குமே ஒத்துமையா தான் இருக்கணும். ஆனா எல்லாருக்கும் பொது எதிரி யாருன்னா இந்த மாதிரி பேசுறவா. நான் வந்து ரிசர்ச் பண்றேன், நீ என்ன கடவுளை சொல்றது, நான் ஆராய்ச்சி பண்ணி புதுசா ஒரு கடவுளை கண்டுபிடிக்கிறேன், இப்படி எல்லாம் சொல்றா பாருங்க. இவாதான் ஏற்கனவே இருக்கிற எல்லா நெறிகளுக்குமே ஆபத்தானவர்கள். அதனால அவ என்ன பண்ணுவாளாம், அவன் பறைதல் சத்தம் போட்டு அவன் வெளியில போய் பேசுறான். அப்போ முன்னாடி பேசினவா ஆழ்வார் இந்த சமய பெரியவர், அவர்கிட்ட தன் கருத்தை சொல்றார், ஆழ்வார் தன் கருத்தை சொன்னார், அது அந்த ரெண்டு பேரோட முடிஞ்சு போச்சு. இவன் என்ன பண்றான்னா அவன் பெருமாளை குறைச்சு பறைதல் வெளியில எல்லாம் போய் பேசுறான். இவா சும்மா பல தெய்வங்கள்னு வழிபடுறாங்க, குரங்கு முக கடவுளுங்கிறாங்க, சிங்க முக கடவுளுங்கிறாங்க, ஒரு முகமும் கிடையாது, கடவுளுக்கு உருவமே கிடையாது, இப்படியெல்லாம் வெளியில போய் பேசுறியே, ஈசன் பாலோர் அவம் பறைதல், இப்படி பகவானை குறைச்சு பேசுறியே. அவன் என்ன பண்றான், பகவானையே ஒரு ஜீவாத்மா என்று கூட சொல்லி பேசக்கூடியவனா. இதெல்லாம் நம்மாழ்வாருக்கு தன் வாயால சொல்ல வரலையாம். அதனால அவன் பறைதல், அவன் பேசின வார்த்தையை நான் ஏன் என் வாயால சொல்லணும், குறைச்சு பேசுறான், அத்தோட சொல்லி முடிச்சு போன்னு ஈசன் பாலோர் அவம் பறைதல் இப்படியெல்லாம் பேசுகிறாயே. இலிங்கியர், இலிங்கியர்னா அடையாளவாதின்னு முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இவர் தன் ஆராய்ச்சி கற்பனை அடையாளமா வச்சு பேசுறார். என்னாவது இலிங்கியர்க்கேன்னார், இலிங்கியர்களே உங்களுக்கு, இலிங்கியர்களான உங்களுக்கு என்னாவது, என்ன பிரயோஜனம்? இப்ப வா, இவனை இப்போ தர்க்கம் பண்றவனெல்லாம் தர்க்கத்துலதான் தாக்கணும். அதனால ஆழ்வார் பார்த்தார், நீ பிரமாணம்னு வேதத்தை கொண்டு வந்தா நான் வேதத்தை வச்சு பேசுவேன், இங்க வா, நீ பெருமாள் வந்து தெய்வம் இல்லை, நான் ஏதோ புதுசா தெய்வம் ஆராய்ச்சி பண்றேன் கற்பனை பண்றேன்னு சொல்றியே, என்னாவது, இதனால என்ன பிரயோஜனம்? நீ ஆராய்ச்சியில இது வரைக்கும் என்ன கண்டுபிடிச்சேன்னார். இல்ல இதுவரை ஒன்னும் கண்டுபிடிக்கல, ஆனா இனிமே கண்டுபிடிக்க போகிறேன், ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இருக்கிறேன்னா. சரிப்பா, நீ எல்லாரையும் பெருமாளை வழிபட வேண்டாம், உன் பின்னாடி வாங்குறியே, உன் பின்னாடி வரவாளுக்கு நீ என்ன வழிகாட்ட போறேன்னு கேட்டார். அவன் சொன்னான், truth is a pathless land, நானே இன்னும் வழி கண்டுபிடிக்கல, கண்டுபிடிச்சா சொல்லுவேன்னா. ஏன் அப்பா இது வரைக்கும் வரவனெல்லாம் நீ என்ன வழி காட்ட போறேன்னார். சோஃபார் எந்த வழியும் இல்லைன்னா. சரிப்பா, நான் ஒரு வழிகாட்டி அவளை பெருமாளை நோக்கி அழிச்சுன்னு போறேனே, அந்த வழியை நீ ஆராய்ந்தாயா, அதுல என்ன தவறு கண்டாயின்னு கேட்டார். அதை பத்தி எனக்கு தெரியாது, ஆனா புத்தகத்தில் உள்ளதை நாங்கள் ஏற்க மாட்டோம், இன்னொருத்தர் சொன்னா ஏத்துக்க மாட்டோம், நாங்களா பார்த்துதான் தெரிஞ்சுப்போம். பார், அது கிடையாது, நான் சொன்ன நெறியில ஏதாவது தப்புன்னு சொல்லுன்னார், அது எனக்கு தெரியாதுன்ட்டான். சரி, வேதத்தை புரிஞ்சுக்கிற அறிவு உனக்கு இருக்கான்னார். எங்களுக்கெல்லாம் வேதமே தெரியாது, நாங்க தான் வேதத்தையே டிஸ்கார்ட் பண்ணிட்டோமேன்னா. அப்ப எங்களை எதுக்கு நீ குறைச்சு பேசுற? அப்போ நீ ஒரு பாதையில போகணும்னு நினைக்கிறேன்னா அது கூட நீ போயிட்டு போ, உன்னையும் திருத்தணும்ட்டு தான் ஆழ்வார் பேசுறார். அதுக்கு மேல இது எதுக்கு வேதத்தையும் குறைச்சு பேசி பகவானையும் இகழ்ந்து பேசி இந்த ஊர் தன்னை பார்ப்பா? அப்படி இல்லை. பகவானுக்கு தன்னை யாருக்கு எங்க காட்டணும்னு தெரியும், எப்படி காட்டணும்னு தெரியும். அவரவர் தமதமது அறிவறி வகை வகைன்னு ஒவ்வொருவருக்கும் ஒரு நெறியை ஏற்படுத்தி தன்னை நோக்கி பகவான் அழைச்சுன்னு வரான். ஆனா அதை புரிஞ்சுக்காம நீ பகவானையே இகழ்ந்து பேசுறியே, ஈசன் பாலோர் அவம் பறைதல், பகவானை இப்படி குறைத்து பேசுவதாலே என்னாவது இலுங்கியற்கே. ஏப்பா ஆராய்ச்சி அடையாளம்னு பேசுறியே, இப்படி பேசுவதால் உனக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுன்னார். அவன் யோசிச்சான், இவனுக்கும் பிரயோஜனம் இல்லை, அடுத்த வாளுக்கும் பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த மாதிரி வந்து புதுசா ஏதோ புதிய ஆன்மீகம்னு பேசக்கூடியவர்கள், ஆராய்ச்சின்னு பேசக்கூடியவர்கள் நம்மளை குழப்பிட்டு போவாளே ஒழிய எந்த வகையிலையும் நமக்கு வழிகாட்ட மாட்டா. உனக்கு என்னையா பிரயோஜனம்னார். அவனும் வாய மூடினான். அதுதான் இந்த பாசுரம். அப்போ முதல் அடையாளவாதி பெயர்களை வச்சுட்டு சிவன், பிரம்மன், ஹிரண்யகர்பன், ருத்ரன் இந்த வாக்கியங்கள்லாம் வேதத்துல இருக்கேன்னார். இல்லப்பா, பேச நின்ற சிவனுக்கும் பிரமன் தனக்கும் மற்றவர் பிறர்க்கும் நாயகன் அவனே. இவா எல்லாருக்குமே நாயகனா இருப்பவர் பெருமாள். இதுக்கு வேதத்துல பிரமாணம் இருக்கு. அதுக்கேத்தபடிதான் மற்ற வாக்கியத்தை புரிஞ்சுக்கணும். இதுக்கு உதாரணம் வேணுமா? உன் நூலிலேயே கபாலநன் மோக்கத்து கண்டுகொண்மீன், கபால மோட்ச சரித்திரத்தை பார்த்துக்கோ. அந்த பெருமாளை சேவிக்கணுமா? நல்ல மதில்கள்லாம் சூழ்ந்த திருக்குருகூர் கஷேத்திரத்துல ஈசனாக அவர் எழுந்தருளி இருக்கிறார். அப்ப ஈசன்கிற பொருள் அவருக்கு தான் பொருத்தம். இந்த பக்கம் இந்த அடையாளவாதி வந்தார், நான் ஆராய்ச்சி பண்றேன்னார். ஈசன் பாலோர் அவம்பறைதல் என்னாவது இலுங்கியற்கே, நீ அந்த பகவானை குறைச்சு பேசினா உனக்கு என்னடா பிரயோஜனம் யோசிச்சு பாருன்னு சொல்லி அவனுக்கும் பதில் சொல்கிறார். அதுதான் பேச நின்ற சிவனுக்கும் பிரமன் தனக்கும் பிறர்க்கும் நாயகன் அவனே, கபாலனன் மோக்கத்து கண்டு கொண்மின் தேசமாமதில் சூழ்ந்து அழகாய திருக்குருகூர் அதனுள் ஈசன் பாலோர் அவம்பறைதல் என்னாவது இலுங்கியற்கே என்பது பாசுரம். வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். பாரம் யோக்தி மத சிவஸ்ய ச விதேஹே நாதః பரேஷாமசௌ சத்யம் பிரம்ம கபால மோக்ஷண கதாம் யூயம் ஸ்வயம் பஷ்யத தேஜிஷ்டைர் வரணைர் மனோக்ய குருகா புர்யாம் விருதாயாம் ஸ்திதே நாதே கிஞ்சித் அவத்ய யுக்தி வச்சனாத் கிம் ஹைத்துகானாம் பவேத். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். He is the Lord of Shiva, Brahma and others who are proclaimed as supreme by you. Just refer the story of Kapala Moksham. The Lord dwells in Kurugur, which is surrounded by shining big compounds. O logicians, what is the use of demeaning the Supreme Lord? என்று அவர்களை கேள்வி கேட்கிறார் நம்மாழ்வார். இப்ப ரெட்டை குழல் போச்சு, மூன்று குழல் துப்பாக்கி ஒண்ணு வரப்போறது. அதாவது லிங்க புராணத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் வரப்போறார், அடுத்து பௌத்த நெறியை சேர்ந்தவர் வரப்போறார், சமண நெறியை சேர்ந்தவர் வரப்போறார். மூணு பேரும் எதிர்த்து வாதம் பண்ண போறா. ஒருவராக அவர்களை எதிர்கொள்ளப் போகிறார் நம்மாழ்வார். மீண்டும் புரிந்து கொள்ளுங்கள், இந்த ரோட்ல நடக்கிற மதச்சண்டை ஜாதி சண்டை போல தயவு செய்து இதை புரிந்து கொள்ள வேண்டாம். இது வித்வான்கள் மத்தியிலே ஒரு ஆரோக்கியமான கான்ஃபரன்ஸ்ல நடக்கக்கூடிய விவாதம் போன்றது. அந்த கான்ஃபரன்ஸ்னா ஒரு சயின்டிஸ்ட் வந்து லைட் is a வேவ்னு பேசுவார், இன்னொரு சயின்டிஸ்ட் லைட் is a பார்ட்டிகிள்னு பேசுவார். கைத்தட்டி ரசிப்போம் இல்லையா? அதுபோல் ஆழ்வாருடைய வாதத்தை ரசிக்க தயாராகுங்கள். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
பேச சிவனுக்கும் பிரமன் தனக்கும் பிறர்க்கும் நாயகனவனே. கபாலநன் மோக்கத்து கண்டு கொள்மின் பேச நின்ற சிவனுக்கும் பிரமன் தனக்கும் பிறர்க்கும் நாயகனவனே. கபாலநன் மோக்கத்து கண்டு கொள்மின் தேசமாமதில் சூழ்ந்தழகாய திருக்குருகூரதனுள் ஈசன் பாலோர் அவம் பறைதல் என்னாவது இலங்கியர்க்கே, என்னாவது இலங்கியர்க்கே.